மாமல்லபுரம் அரசினர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் 20.03.2025 வியாழக்கிழமையான இன்று உணவு திருவிழா நடைபெற்றது. தமிழ்நாட்டின் பாரம்பரிய உணவுகளான கூழ், கொழுக்கட்டை, புட்டு, எள்ளுருண்டை, பாசிப்பயிறு உருண்டை, அடை, நவதானிய பொங்கல் முதலியவை இடம்பெற்றிருந்தது. அனைவர் பாராட்டையும் பெற்றன. நகராட்சி தலைவர் திருமதி Y.வளர்மதி அவர்கள், SMC உறுப்பினர்கள், பெற்றோர் என பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். உணவின் அருமை, பெருமை மற்றும் உணவுப் பொருளை வீணாக்காமல் பயன்படுத்துதல் போன்றவற்றை உணர்த்துவதாக அமைந்தது கூடுதல் சிறப்பு. PEN TV Tamil சேனலுக்காக சேவர்தினி ஏழுமலை.
அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். என் பெயர் ராணிஷா. நான் 8ஆம் வகுப்பு படிக்கிறேன். ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் பயின்று வருகிறேன். இன்று எங்கள் பள்ளியில் உணவு திருவிழா நடைபெறுகிறது. அதற்காக நான் ராகி மாவு கூழை எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறேன். வெங்காயம், மாங்காய், மிளகாய், கருவாடு தொக்கு, புதினா துவையல் எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறேன். இதில் புரோட்டீன் சத்து உள்ளது. பிளட் சுகரை கண்ட்ரோலாக வைக்கும். சரிவிகித உணவு. சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் எடுத்துக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
உங்க பேர் சொல்லி ஐட்டம் பேர் சொல்லுமா.
My name is Tejasri. பச்சை பயிறு உருண்டை. My name is Ushafi.
என்ன ஐட்டம் பேரு? கம்பு கூழ்.
My name is Merlin. Payasam.
My name is வேண்டாம், வெறும பேர் மட்டும் சொல்லு.
Yashini. Kesari.
கேழ்வரகு அடை.
நிரஞ்சனா. கோதுமை புட்டு.
என்னம்மா?
கோதுமை புட்டு.
கோதுமை புட்டு.
சூசன் பால் கொழுக்கட்டை.
பிளேட் எடுத்து கொடு.
சூசன் பால் கொழுக்கட்டை.
பால் கொழுக்கட்டை சூப்பர்.
200 ஃப்ரைட் ரைஸும் கொழுக்கட்டை.
அருமை.
ஹர்ஷிதா பால் கொழுக்கட்டை. சாதனா கேசரி.
கேசரி சூப்பரா இருக்கே.
Mubina Karamani mineral soup. Devaki green gram balls.
அருமையா இருக்குடே.
Prakasha turmeric rice. Tarun.
பேர் சொல்லுங்க. கொழுக்கட்டை, பால் கொழுக்கட்டை.
Kozhukattai பால். Deepthan tender coconut jelly.
அடிசக்க.
Srinish வேர்க்கடலை உருண்டை.
வேர்க்கடலை உருண்டை. சூப்பரா இருக்குதுடா.
ஆனிவர்ஷா
சொல்லுங்க, பேர் சொல்லுங்க, ஐட்டம் பேர் சொல்லுங்க.
எள்ளுருண்டை,
எள்ளுருண்டை, கிச்சடி.
கிச்சடி. என் பேர் சாக்ஷி. சப்பாத்தி, உருளைக்கிழங்கு சப்பாத்தி.
Very good.
என் பேர் கே சுண்டல்.
சுண்டல்.
Lemon juice. Lemon juice. என் பேர் மாயாஸ்ரீ. நான் வந்து எள்ளு உருண்டை டேட்ஸ் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
First class.
என் பேர் பார்த்தசாரதி. நான் இட்லி எடுத்துட்டு வந்திருக்கேன்.
Super.
My name is Prince. நான் வந்து சேவல் எடுத்து வந்துக்கிறேன். என் பேர் தில்லையரசன். சக்கரை பொங்கல், கேசரி எடுத்து வந்தேன். என் பேர் ராம்குமார். ரவா கேசரி.
சூப்பர்.
என் பெயர் நவீன்குமார். ராகி அல்வா. என் பெயர் சரவணன். நெல்லிக்காய் ஊறுகாய்.
நெல்லிக்காய் ஊறுகாய்.
ஊறுகாய். My name is Sairam. Ragi puttu.
Ragi puttu.
My name is Kumaran Kafir. Bread halwa.
Bread halwa.
Kesari.
Kesari. Rakesh sundal உருண்டை. Super.
My name is Subin. Ragi puttu.
Ragi puttu.
My name is P. Mohana Prabhu. It is carrot dosa and soya beans gravy.
Super.
My name is Kishore. Coconut rice.
Coconut rice.
My name is Vishwa. Cool. My name is Darshan. Carrot halwa.
Halwa.
வணக்கம். என் பெயர் அபிநயா. நான் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் பயின்று வருகிறேன். இன்னைக்கு எங்கள் பள்ளியில் உணவு திருவிழா. நான் சம்பா கோதுமை ரவை நாட்டு சர்க்கரை பொங்கல் கொண்டு வந்திருந்தேன். உடல் எடை. இந்த ரவையில் குறைவான கார்போஹைட்ரேட், அதிகமான புரோட்டீனும் உள்ளது. நிறைய உள்ளதால் நம்ம உடல் எடையை குறைக்கும். நிறைய நார்ச்சத்து, புரதம், வைட்டமின் பி, குறைந்த கலோரி போன்றவை அனைத்துமே உள்ளதால் மிக சிறந்த டயட் உணவாக சம்பா ரவை உள்ளது. நன்றி.
வணக்கம். என் பெயர் காணிகேஸ்ரீ. நான் 7ஆம் வகுப்பு படிக்கின்றேன். என் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி மாமல்லபுரம். எங்கள் பள்ளியில் இன்று உணவு திருவிழா. நான் சுழியம் செய்து கொண்டு வந்துள்ளேன். சுழியத்தில் கோதுமை உண்டு. கோதுமையில் கார்போஹைட்ரேட் உள்ளது. பச்சை பருப்பில் புரோட்டீன் உள்ளது. சர்க்கரையில் இரும்பு உள்ளது.
உப்பு உருண்டை, ராகி புட்டு.
உருண்டை, ராகி புட்டு. உருண்டை, ராகி புட்டு. தயிர் சாதம்.
சூப்பர்.
ராகி ராகி.
ராகி புட்டு. உளுந்து அல்வா, லெமன்.
ராகி.
Thanks.
மைதா மாவு, ராகி.
கோதுமை சத்து இனிப்பு சப்பாத்தி.
Vegetable rice. Ragi milk shake.
சொல்லுங்க.
ஆரஞ்சு.
Orange subject.
தயிர் சாதம்.
பால் கொழுக்கட்டை. Gulab jamun payasam. Vegetable rice.
கோழி அடை.
கொழுக்கட்டை அடை.